Part video.
PO sir, இதுல ஈஸ்ட் சைடு எவ்வளவு தூரம் இருக்கும்? எது சார்?
அந்த முள்ளுத்தூர் இருக்குல்ல, அதான் பவுண்டரி.
இல்ல இல்ல, நம்ம மெயின் ரோடு இருக்குல்ல, நம்ம இந்த போறோம்ல, இதுல மேல் பக்கம் எவ்வளவு, கீழ் பக்கம் எவ்வளவு தூரம் இருக்கும்?
மேல் பக்கம் அந்த முள்ளுத்தூர் தான் பவுண்டரி. இங்கே அந்த கொடி போட்டுருக்கோம், கோர்ட்டுக்கு இங்கிட்டு போகும்.
சார் வாங்க. ஓ, இது இவ்வளவு கிடக்கு என்ன?
இந்த கேப்பு தான் சார்.
இதான் நமக்கு முதல்ல என்ட்ரன்ஸ் சொன்னாங்களா சார்?
ஆர்ச் அப்போ இதில் தான் போடணும், இதில் தான் ஆர்ச்.
இந்த ஸ்பேஸ் லாஸ்ட் வரைக்கும் உண்டு.
இந்த அப்ரோச் என்ன?
இந்த தண்ணி டேங்க்.
அப்புறம் இந்த பின்னால கிடக்கு பூரா கிடக்கு.
இது நம்மளுக்கு அப்படின்னா இருக்கிற இடம் ஒரு 12 ஏக்கர் கூட நம்ம வாங்கிக்கலாம்.
எவ்வளவு தேவை இருக்கும்?
நம்மளுக்கு
12 ஏக்கரை போட்டு ப்ரப்போசல் அனுப்பிட வேண்டியதான்.
ஆமா, அவ்வளவுதான் இருக்கும்.
அது பின்னாடி
நாளைக்கு பின்னாடி பிஜி வர்றப்போ நமக்கு தேவைப்படும்.
அப்போ அவ்வளோ டோட்டல் எல்லாத்துக்கும் போட்டுக்க வேண்டியது.
பின்னாடி நம்மளால வாங்க முடியாது. ஒரு காலேஜ் பிஜி இப்படி ரிசர்ச் அப்படின்னு.
அதுக்கு 14 ஏக்கர் வருதுன்னா 14 ஏக்கர்
அது ஃபுல்லாக அப்படியே போட்டு.
சரி சார்.
15.